Praise யாஷுவா. யாவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேறாமல் இருக்குமோ? அவர் சொன்னா செய்யும். ஆமென். அப்ப அவர் உன்னை எப்படி அறிந்திருக்கிறார்? யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
அப்பொழுது YAH மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன்.
ஆமென்,
என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது. உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
நல்லா கேளுங்க, இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை எப்படி அறிஞ்சிருக்கிறேன்? உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். நீ நினைச்சிட்டு இருக்கிற, நான் இந்த உலகத்துல பிறந்தேன், பிறந்த போது எங்க அம்மா அப்பா என்ன ஆலா ஓலா சந்தையில கொய்யாப்பழம் விற்கிறதுக்கு என்ன தூக்கி வச்சு ஆட்டினாங்க, என் ஞானத்தாய் ஞானத்தப்பன், இல்லை எங்க அம்மா அப்பா எனக்கு ஒரு பேர் வச்சாங்க அப்படின்ட்டு. எங்க அப்பா வச்ச பேர் தான் ஐயா உனக்கு பேரு. நீ இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாகவே உன்னை பெயர் சொல்லி அழைத்தையா, அந்த பேரை இங்க நினைப்பூட்டினபடியினால் அந்த பெயர் உனக்கு வைக்கப்பட்டது இந்த சரீரத்திற்கு. ஆனா உள்ளான மனுஷனுக்கு அங்கேயே பேர் வச்சுட்டார். அல்லேலூயா. அவர் இப்ப எப்படி உன்னை அறிஞ்சிருக்கிறார்? உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். நம்புறியா? அல்லேலூயா. எதனால? முப்பத்தி மூணு பதினேழுல மறுபடியும் சொல்றாரு, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்று. ஏசாயா நாற்பத்தி மூணு ஒண்ணு வாசிங்க.
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்குனவருமாகிய YAH சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
ஆமென். சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். ஆமென். நல்லா கேளுங்க, உன்னை மீட்டுக் கொண்டேன். பேர் சொல்ல அழைத்தது மட்டுமல்ல, நான் உன்னை அறிந்திருக்கிறபடியினால் உன்னை மீட்டு என்னுடைய சமூகத்தில் என்னுடைய நாமத்தை உனக்கு தரிப்பித்து என் அருகாமையில் கொண்டு வந்து வைத்திருக்கிறேன். இப்ப இங்க ஒரு கேள்வி, கொஞ்சம் பேர் இயேசுன்றாங்க, கொஞ்சம் பேர் ஜீசஸ்ன்றாங்களே, அவங்களெல்லாம் அப்ப எங்க இருக்கிறாங்க? அவங்களும் உண்மை அப்படின்னா, இந்த கித்திலியா கித்திலியான்னு சொல்லிட்டு ஒரு பிசாசு ஒரு பிள்ளைகிட்ட இருந்து போராடிட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளைக்கு பிசாசு ஆடுற நேரம் அந்த பிசாசு சொல்லுது, ஏய் தாடிக்காரா, இனி இவளை உன் சபைக்கு அனுப்ப மாட்டேன். நானும் விளையாட்டாவே கேட்டேன், ஏன்னா ஆட்கள் நிறைய இருக்குது, விளையாட்டாவே கேட்டேன். அப்ப எங்க கூட்டிட்டு போ? என் சபைக்கு கொண்டு போவேன். எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, உன் சபையா? அது எங்க இருக்குது? அந்த இருக்கு பாரு அந்த பெரிய கோயில், அது ஏன் கோயில்? நான் அதுக்கு சொல்றேன், டேய் பிசாசே, அது எங்க அப்பா கோயில். உங்க அப்பனுக்கு பேர் மட்டும்தான் இருக்குது, உள்ள இருக்கிறது நானாகும். இனி தாடிக்காரா உன் கோயிலுக்கெல்லாம் அவளை கூட்டிட்டு விட மாட்டேன்.
அல்லேலூயா. புரியுதா? அது மாதிரி கழிஞ்ச நாள்ல ஒரு அம்மா சொல்லி இருக்கிறாங்க, ஓடி வந்துடுறா, இவ வருவா, இல்ல ஒரு கண்ணாடி வச்சு ஒரு தாடிக்காரன் ஓடி வந்துருவான், எப்படித்தான் உனக்கு மூக்கு வேர்க்குது தெரியலையே, எதுக்கு வர? நல்லா புரிஞ்சுங்க. பிசாசுக்கு நல்லா தெரியும், உனக்கு தான் தெரியல. பிசாசு உன்னையும் அறிஞ்சிருக்கிறான், கடவுளையும் அறிஞ்சிருக்கிறான். ஆனா நீ பிசாசையும் அறிய மாட்ட, கடவுளையும் அறிய மாட்ட, ம் அறியவே மாட்ட. உனக்கு அறிகிறதுக்கான அந்த தேவை இல்லை. ஏன்னா உனக்கு உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் இருக்க இருப்பிடத்திற்கும் எந்த விதமான குறைவில்லாது இருக்கிறபடினால், ஒருவேளை கஷ்டம் இருக்கலாம், கடன் தொல்லை இருக்கலாம், ஆனா இது மூணும் கிடைக்கிறதுனால நீ அவரை நினைக்க மாட்டேங்கிற. சில நேரம் கேட்ப, ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டத்தை மாத்தும், என்னமோ நீ என்னமோ அவருக்கு சித்தம் செஞ்சிட்டு இருக்கிற மாதிரி உனக்கு உடனே கொடுத்துருவாரோ? ஆமென். ஒரு நாள் ஒரு பிள்ளைகிட்ட போய் சொன்னேன், இந்த அம்மாட்ட சொன்னேன், இந்த அம்மா சபைக்கு வந்த நேரத்தில் சொன்னேன், வட்டி கடத்தினால முங்கி இருக்கிற பிள்ளை, பிரச்சனை போராட்டம், நான் சொல்லலை, எங்க அப்பா சொன்னார், சொல்லு தைரியமா சொல்லு அப்படின்னு. எனக்கு உண்மையிலே பயம், அது வேற. இதை சொன்ன இந்த பிள்ளை வேற வட்டி கொடுக்கலன்னா நாளைக்கு இந்த பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா நம்மகிட்ட வந்து நிக்குமோ அப்படின்னு. ஆனா எங்க அப்பா சொன்னார், சொல்லு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏம்மா இனிமேல் வட்டியை கூட்டாதம்மா, பணத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணு, வட்டி பிரச்சனை உனக்கு வராது, நீ ஒழுங்கா ஜெபம் பண்ணேனா, ஒழுங்கா என் யாவாகிய யாசுவா மேசியாவை நோக்கி பார்த்தேனா உனக்கு வட்டி பிரச்சனை வராது. இன்னைக்கு ஆறு வருஷம் வட்டி கட்டுறியா இல்லையா? பாருங்களேன். ஏன்னு கேட்கிறேன். என் யாசுவா உன்னை அறிந்திருக்கிறபடியினால் அவர் உனக்கு நன்மையானதை செய்வார். ஆனா நீ அவரை அறிந்திருக்கல அப்படின்னா அவர் உனக்கு நன்மையானதை செய்ய மாட்டார். அல்லேலூயா. இடையில அந்த பிள்ளை ஜெபம் பண்ணல, அப்ப சொன்னேன், டேய் பார்த்து அப்படின்னா போதும், ஐயோ வட்டிக்காரன் வந்துட்டான், வட்டிக்காரன் சொல்றான் நான் செத்து போவேன்றான். அப்ப ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணா தேவன் நீக்கு போக்கு கொடுக்கிறார். அதான் சொல்றேன்ல, என் தேவன் பெரியவர், நான் ஆராதிக்கிற தேவன், என்னுடைய தேவனை நம்பி தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லி என்னை நம்பி நான் சொல்லுகிற யாவுடைய வார்த்தை நீ கீழ்ப்படிந்தால் உனக்கு அவர் பெரிய பலனை கொடுப்பார். அல்லேலூயா. ஆனா செய்ய மாட்டேங்கிறியே, என்ன பண்றது? சங்கீதங்களுடைய புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதம் அதனுடைய பதிமூன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் உங்களை அறிந்திருக்கிற அறிவை அறிவை சொல்லுவார்.
நீர் என் உள்ளந்திரியங்களை கைக்கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர்.
என்னுடைய தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர்,
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால்
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன்.
உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும்.
ஆமென்.
நான் ஒளிபீடத்திலே உண்டாக்கப்பட்டு
நான் ஒளிப்பீடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே
பூமியின் தாழ்விடங்களே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என்
ஆமென் வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது இந்த ஜடத்தில் ஆமென்
என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை.
ஆமென்.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது.
கண்டது.
என் அவயங்கள் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.
ஆமென். ஆ ஆ ஆமென். எப்படி பார்த்தீங்களா? நீங்க தாயின் கருவறையில உருவாகிறதையே அவர் பார்த்து அறிஞ்சார். இந்த பூமியில வந்திருந்த போது கூட உன்னை பார்த்து அறிஞ்சிருக்கிற. நீ என்ன அறிஞ்ச? அவர் செய்த அதே கிரியை நீ செய்ய, உனக்கு நன்மையானதை செய்வார். நம்ம செய்ய மாட்டோம் தெரியுமா? ஒண்ணு இல்லை, இன்னைக்கு ஆராதனைக்கு வந்த நாம அவசர அவசரமா வந்தோமா? இல்ல யாவுடைய சமூகத்துல உட்கார்ந்திருந்து அவரை நோக்கி பார்த்து அவருடைய சமூகத்துல ஜெபித்து அதற்கு பின்பு யாவாகிய யாஷுவாவே, இன்றைக்கு ஆராதனைக்கு போகிறேன், நீர் என்னோடு பேசும், என்னுடைய குறைகளை உணர்த்தும், நான் மனம் திரும்ப வேண்டும், நான் பரிசுத்தப்பட வேண்டும், யாஷுவா மீசியாவுடைய ரத்தத்தினால் நான் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும், நீர் என்னை நடத்த வேண்டும், நான் உம்முடைய பாதபடியில் உட்கார வேண்டும். என்னைக்காவது சொல்லி இருக்கிறியா? இல்லையே. ஆனா எப்ப பார்த்தாலும் ஆண்டவரே தாரும் ஆண்டவரே, என் பிள்ளைக்கு செய்யும் ஆண்டவரே, என் பொண்டாட்டிக்கு செய்யும் ஆண்டவரே, என் புருஷனுக்கு செய்யும் ஆண்டவரே, இதைத்தானே கேட்டுட்டு இருக்கிற. ஆனாலும் என் தேவன் ஏதோ காரியங்களை உனக்கு செய்கிறார். ஆனா நன்றி இருக்கா? இல்லையே. அப்புறம் எப்படி உனக்கு நிரந்தரமான விடுதலையை தருவார்? நீ விரும்புகிற காரியத்தை நிரந்தரமாய் உனக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார்? இல்ல. தயவு செய்து யோசிங்க. என்னை என் யா அறிந்தது போல் நான் அவரை அறிந்து அவருக்கு சரணாகதியானால் என் மன விருப்பத்தின் மேலாக எனக்கு அவர் செய்வார். அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். அல்லேலூயா.